அதே மாதிரி கோள்களுக்கும் நட்சத்திரத்துக்கும் இடையில் இருக்கிற தூரங்கள் அவ்வளவு பெருசு. எனவே ஒன்றை ஒன்று மோதிக்கொள்ளும் அல்லது ஒன்றை ஒன்று அடைந்து கொள்ளும் என்று நாங்கள் சொல்ல முடியாது என்று சொல்றோம். இப்போ உதாரணமாக சொல்லுங்களேன், அத்லாந்திக் சமுத்திரத்தில் ஓடுற ஒரு கப்பலும் இங்கால ஹிந்து சமுத்திரத்தில் ஓடுற ஒரு கப்பலும் மோதிக்கொள்ளும்னு சொல்லிடுமா? இல்லை, ஏன்னா அவ்வளவு தூரம். அது மாதிரி தான் இந்த சூரியன், ஏனைய நட்சத்திரங்கள், கோள்கள், சந்திரன் எல்லாம் அது போல. எனவே லட்சம்சு எம்பகி லஹான் துதிரிக்கல் கமர் ஒரு லைலு சாபிக்குன் நஹார் சொன்ன. அப்ப எனவே இது இன்னொரு அத்தாட்சி. இது நாங்கள் சொன்னது அந்த அந்த கருத்தை விளங்குவதற்கு. இது பாருங்க, இவ்வளவு இடைவெளிகள் இருக்கு. எங்களுக்கு கிட்டுள்ள பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் உள்ள தூரம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது தசம் ஆறு மில்லியன் கிலோமீட்டர். அப்ப சந்திக்கிறேன்னு ஒன்று இல்லை. அதே மாதிரி பூமிக்கும் சந்திரனுக்கும் இருக்கிற இடைவெளி தூரம் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாற்பதினாயிரம் மைல்கள். அப்ப ரெண்டும் ஒன்று ஒன்று மோதிக்கொள்றது சந்திக்கிறேன்னு ஒன்று இல்லை. பூமிக்கு மிச்சம் அருகாமையில் உள்ள நட்சத்திரம் நாலு ஒளி வருடங்கள். அப்ப இதெல்லாம் சந்திக்க ஒளி வருடங்களை, சும்மா மைல்கள் அல்ல, ஒளி வருடங்கள்னு சொல்லுவோம். அப்ப இவ்வளவு தூரம் இடைவெளியோடு தான் போகும். எனவே லஷம்சு என்பகி லஹான் துதிரிக்கல் கமர், அது இதை சந்திக்கோ இது அதை சந்திக்கோ சாத்தியம் இல்லை என்றுதான் இந்த வசனங்கள் சொல்லும். அதே மாதிரி பூமிக்கும் புதனுக்கும் இருக்கிற, ஆக நெருக்கமா இருக்கிற கோளாதான், ஆக கிட்ட இருக்கிற கோள் பூமிக்கு இந்த சூரியனுக்கு புதன், ரெண்டுக்கு மேல இருக்கிற இடைவெளி தூரம் ஐம்பத்தி எட்டு தசம் மூன்று மில்லியன் கிலோமீட்டர் ஆக அண்மையில் உள்ளது. ஆக தூரத்தில் உள்ளது புளூட்டோ, இருக்கிற தூரம் ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் கிலோமீட்டர். அப்ப சந்திக்கிறேன்னு சொல்லி ஒன்று இல்லை என்ற கருத்து தான் இது காட்டும். இனி நாங்க இந்த ஆயத்துக்கு வரோம். பாருங்க, தாவர உலகம், திரும்ப வான் உலகம் மனுஷன், இது வேறொரு ஏரியா இப்ப இல்லையா? அங்க வானம் பாருங்க, குல்லொன் ஃபி ஃபலக்கின் யஸ்பஹு, எல்லா கோள்களும் நட்சத்திரங்களும் அங்க சபஹண்டா உண்மையில நீந்தியது, நீந்தி வருகின்றன. இங்கேயும் இப்ப நாங்க சொல்ல வர கடல். இந்த ஆயத்துல நீங்க பொருளை பார்த்திப்பீங்க, கடல், கடல்ல ஓடுற கப்பல் அது நீந்துறது. அப்ப குர்ஆன் என்ன செஞ்சுன்றால் வான் மண்டலத்திலிருந்து அதிலே நீந்து நட்சத்திரங்களும் கோள்களும் கடலுக்கு வந்து இல்லையா? இது என்ன வகையான அத்தாட்சின்னு பாருங்களேன். நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்ப்போம். முன்னுக்கு சொன்ன மாதிரியான தாவர உலகம்னு சொன்ன, பிறகு நட்சத்திரங்கள் சொன்ன, இப்ப கப்பல்னு சொல்ற. என்ன வேறுபாடு அந்த ரெண்டுக்கும் இதுக்கும் இருக்கிற வேறுபாடு என்னன்னு சொல்லி நீங்க கொஞ்சம் பாருங்க, நாங்கள் வருவோம். இதுவும் ஒரு அத்தாட்சி தானா, அத்தாட்சின்னு சொல்லிடுமா, என்னத்தையாலும் வித்தியாசம் இருக்கிறதுவா நாங்கள் பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் இந்த ஆயத்துக்கு வருவோம். இந்த ஆயத்துல நீங்க பாக்குறீங்கோ, குர்ஆன் கப்பலைத்தான் அத்தாட்சியாக சொல்றது இல்லையா? கப்பலை அத்தாட்சியாக சொல்றது. அப்படி சொல்லிட்டு இன்னொன்றையும் சேர்த்து சொல்லிருக்குது, வஹலக்னா லஹும் மின் மிஸ்லிஹி மா யர்கபூன். அவர்கள் பிரயாணம் செய்யக்கூடிய அதனை ஒத்தவற்றையும் அவர்களுக்காக அல்லாஹ் படைத்தான் சொல்றது. அவ எப்படி சொல்லுவோம்? கப்பலும் ஏறி பிரயாணம் செய்யும் அதனை ஒத்தவை, வஹலக்னா லஹும் மின் மிஸ்லிஹி மா யர்கபூன் சொல்றது. கப்பல், அது மாதிரி போட், சின்ன போட், அது மாதிரி இன்னும் எத்தனையோ வகையான கடல்ல பிரயாணம் செய்யக்கூடிய நிறைய அந்த கப்பல்கள், வாகனங்கள். சிலர் அதுக்கு இப்படியும் எடுத்தாங்க, ஏறி பிரயாணம் செய்யக்கூடிய வாகனங்கள் பொதுவாக நாங்கள் இன்றைக்கு காண்ற நிறைய வாகனங்களையும் பொதுவாக எடுத்தாங்க. அப்ப இதுக்கு முன்னால சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்? செயற்கை இது இல்லையா? கப்பல் செயற்கை தானே, அது இயற்கையால். கப்பலை அந்த அல்லாஹ் படைச்சானா? படைச்சான் தான், ஆனா நேரடியா படைக்கல. நேரடியா படிச்சா இல்ல, நேரடியா படிக்கல. மனுஷன் தானே செஞ்சான், மனுஷன் தானே செஞ்சான். அல்லாஹ் உலகத்துல வச்சிருக்கிற பொருட்களை வைத்து, படகுகளை வைத்து, மரத்தை வைத்து, இன்னும் பல வகையான இரும்பை வைத்து, அதுக்கான பொருட்கள் எல்லாம் சேர்த்து மனிதன் செஞ்சான். அல்லாஹ் உலகத்துல போட்டிருக்கிற நிறைய பொருட்களை வைத்து மனிதன் செஞ்சான்னு நாங்க சொல்லுவோம். சரியா? அப்ப எனவே ஆனால் குர்ஆன் அதை அல்லாஹ் செஞ்ச மாதிரி காட்டு, போதாத்துக்கு அத்தாட்சியாகவும் சொல்லும். தாவரம் ஒரு அத்தாட்சியா இருக்கிற மாதிரி, மிருகங்கள் ஒரு அத்தாட்சியா இருக்கிற மாதிரி, இதையும் ஒரு அத்தாட்சி மாதிரி குர்ஆன் காட்டு. அண்டு நாங்க இந்த ஆயத்திலிருந்து ஆயத்துல்லஹும் அன்னா ஹமல்னா துர்ரியத்தஹும் ஃபில் முல்கில் மஷ்ஹூன் மஷ்ஹூன் அந்த ஆயத்திலிருந்து நாங்க அதை விலகி கொண்டோம். சரியா? அப்ப அது எங்களுக்கு எதை சொல்லுது, என்ன கருத்து சொல்லுது? இதுல அந்த மஷ்ஹூன் என்ற சொல், மஷ்ஹூன் என்றா இந்த பொருட்கள் நிரப்பப்பட்ட கருத்து. பொருட்களோ மனிதர்களோ மிருகங்களோ ஏதோ நிரப்பப்பட்ட கப்பல், நிறைய பொருட்களை போட்டு நிரப்பப்பட்ட கப்பல் அண்டதான் மஷ்ஹூன் என்றா கருத்து. ஷஹன என்றா சாமனேத்திரு, ஷஹன சொன்ன. இப்ப லொரிக்கு இந்த சொல்ல இப்ப பாவிக்கிற ஷாஹினா, ஷாஹினாண்டா லொரி, நிறைய சாமணியத்து பிரயாணம் செய்யற வாகனம் அதுதானே. எனவே ஷாஹினாண்டு பாவிக்கிறோம் லொரிக்கு. ஷஹன என்ற சாமணியத்தினாண்டு கருத்து. அப்ப மஷ்ஹூன் சாமன்கள் ஏற்றப்பட்ட கருத்து. அப்ப அல் ஃபுல்குல் மஷ்ஹூன் சொன்னதுனால ஏற்றப்பட்ட பொருட்கள், ஏற்றப்பட்ட மனிதர்கள், பொருட்கள், மிருகங்கள் ஏற்றப்பட்ட கப்பலில் சொன்னதுனால அதோடு சேர்த்து துர்ரியத்தகும் என்று சொன்னதுனாலே அவர்களின் சந்ததியினரை என்று சொன்னதன் காரணமாகவும் சிலர் இதை குறிப்பாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் என்றும் அந்த வரலாற்று நிகழ்வை சொல்வதாகவும் கருதுவாங்க. அந்த துர்ரியா என்று சொல்லும் அது ஃபுல்குல் மஷ்ஹூன் நிறைஞ்சதுன்னு சொல்ற அதானே சொல்லுவோம். நிறைஞ்ச கப்பல் என்றால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலை தான் நாங்கள் சொல்லலாம். அந்த அந்த கருத்தையும் இது குறிக்கலாம். ஆனால் பின்னால வார வசனத்தின்படி ஹலக்னா லஹும் மிம்மிஸ்லிஹி மா யர்கபூன் என்ற வசனத்தின்படி இது பொதுவாகவும் இருக்கும். அதனை ஒத்த கப்பலை ஒத்த இன்னும் பல வகையான பொருட்களை அல்லாஹ் படைத்தான் சொல்றது இருக்கு. சரியா? அப்ப இந்த வசனம் எங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, முக்கியமா இந்த செயற்கையும் ஒரு அத்தாட்சி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் ஒன்றுதான். செயற்கையும் கூட அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில ஒன்றுதான் என்று இந்த வசனம் சொல்லும். இயற்கை பொருட்கள் மட்டுமல்ல, தாவரங்களும் ஏற்கனவே சொன்ன அந்த நட்சத்திரங்கள் கோள்களும் அது மாத்திரமல்ல, செயற்கையும் கூட அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் ஒன்றுதான் என்று அந்த காலத்துல இந்த குர்ஆன் இறங்குற காலத்துல செயற்கைக்கு நல்ல உதாரணம் கப்பல் தான். அது பெண்ணாம் பெரிய ஒரு பொருள் தானே இல்லையா? ஏனைய பொருட்களை விடவும் கொஞ்சம் ஆச்சரியமானது அது. இப்ப அந்த காலத்துல மேசை, சேர், வீடு எல்லாம் இருந்திருக்கும். ஆனா கடல்ல பிரயாணம் செய்யற அளவுக்கு ஒரு பொருளை படைச்சன்றது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு செயற்பாடு. எனவே குர்ஆன் என்ன செஞ்சுன்னா அதை இங்க ஒரு அத்தாட்சியாக, வித்தியாசமான ஒரு அத்தாட்சியாக சொன்னான்னு காட்டும். அப்ப செயற்கையும் ஒரு அத்தாட்சி தான் வழங்கும். அப்ப நாங்க இன்றைய சொல்ற எத்தனையோ பிரயாண பொருட்களும் செயற்கையாக நாங்கள் படைக்கிற கம்ப்யூட்டரும் லேப்டாப்பும் அதுவும் இது நிறைய இருக்குது. இதெல்லாம் இந்த செயற்கை பொருட்களும் கூட இந்த குர்ஆன் இங்க சொல்லுதோ அத்தாட்சிகள்ல ஒன்றுதான், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்ல ஒன்றுதான். வாயத்துல்லஹும் மன்னா ஹமல்னா துர்ரியத்தஹும் ஃபில் ஃபுல்கில் மஷ்ஹூன் என்று சொல்லுது. அப்ப நாங்க அதுல என்ன விலையும் கொள்றோம்? இப்ப நாங்க இந்த பாருங்க, இப்ப தேனியை பார்த்து நாங்க ஆச்சரியப்பட்டிருந்தோம் தானே, தூக்கணாங்குருவியை பார்த்து ஆச்சரியப்பட்டோம். இப்படியான சில பொருட்களை பார்த்து அதுதான் உண்மையில நேரடியா பார்த்தால் அதான் அதை கூட்ட கட்டு, தூக்கணாங்குருவி அதை கூட்ட கட்டு, அவர் கூட்ட கட்டுற அதிசயத்தை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்பட்டோம்.
நாங்கள் ஒரு நாள் யோசிக்கிறோம்ல, தேனிதானே கட்டுன்னு யோசிக்கிறீல்ல இல்லையா? அதனால் நாங்கள் அந்த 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 செயற்பாட்டை பார்த்து ஆச்சரியப்படுறோம். இதே மாதிரி மனிதனை நாங்கள் பார்த்தால் அவன் செய்த இந்த பொருட்களை பார்த்து ஆச்சரியப்படுவோம். மனுஷனையும் அப்படியே பார்த்தால் அதே மாதிரி பார்த்தால் தேனியை பார்க்குற மாதிரி, தூக்கணாங்குருவியை பார்க்குற மாதிரி, இன்னும் பல பொருட்களை பார்க்குற மாதிரி மனிதனை பார்த்தாலும் ஆச்சரியப்படுவோம். விளங்குதா? மனிதனும் ஒரு வகையான இயந்திரம், ஒரு ஆச்சரியமான இயந்திரம். சரியா? இந்த ஏனைய மிருகங்களை போல தாவரங்கள் போல மனிதனும் இந்த பூமியில் இருக்கிற ஒரு பொருள் தானே. அப்புறமே மனிதன் செய்கிற இந்த பொருட்களை பார்த்தும் ஆச்சரியப்படுவோம். அப்புறமே அந்த பின்னணியில தான் இதையும் அத்தாட்சியாக குர்ஆன் இங்க சொல்றது. வாயத்துல்லஹுமுல் அர்துல் வாயத்துல்லஹும் மன்னா ஹமல்னா துர்ரியத்தஹும் சொன்ன அந்த கருத்து பின்னணியில. திரும்ப இந்த ஆயத்தை என்ன சொல்லுது இது பாருங்க. ஒயின் நஷா அனுகிரிக்குஹும், நாங்கள் விரும்பினால் அவர்களை அந்த கடலில் மூழ்கடித்து விடுவோம். அப்போது அவர்களுக்கு சத்தம் போட்டு அழைத்து அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இருக்க. சரகன்னா சத்தம் போட்டு கூப்பிடுறது, சரக சரீகண்டா அழைக்கப்படுவோன், சத்தம் போட்டு அழைக்கப்படுவோன், யாரும் இருக்க மாட்டார்கள், காப்பாற்றப்படவும் மாட்டார்கள். ஒலாகும் யுன் கதூன், அவர்கள் காப்பாற்றப்படவும் மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய அருள் இருந்தால் தவிர, கொஞ்ச காலம் அவனுக்கு வாழ்க்கைக்கான வசதி அல்லாஹ் எழுதி வச்சிருந்தால் தவிர, சரியா, தவிர காப்பாற்றுறதுக்கு யாரும் இருக்கு. அதே தான் எங்களுக்கு சொல்லும். மனிதன் எவ்வளவுதான் செயற்கையில முன்னேறினாலும், செயற்கையாக மனிதன் எவ்வளவுதான் முன்னேறினாலும் இந்த இயற்கையை வெல்லையில அபாயம் ஒன்று வந்து அழிச்சு போட்டுரு. அதுக்கு நல்ல உதாரணம் கப்பலும் கடல். இப்ப எங்களுக்கு நல்ல உதாரணம் நிறைய இருக்கு. அதே மாதிரி எவ்வளவுதான் செயற்கையில மனிதன் உருவாக்கி கொண்டாலும் இயற்கையை அழிவொண்டு வார நேரத்தில் அது எல்லாமே அழிஞ்சு போகும். சுனாமி வந்தோடனே சுத்தி இருக்கிற ஊர்களே அழிஞ்சு போற அளவுக்கு, இருக்கிற அவ்வளவு பொருட்களும் அழிஞ்சு போற அளவுக்கு வரும். அப்ப அந்த கருத்தை தான் அல்லாஹ் இங்க ஒயின் நஷா நுகருக்குஹும் ஃபலா சரீஹ லஹும் என்ற வசனத்தால சொன்னான்னு நாங்கள் விளங்கிக் கொள்றோம். அப்ப எனவே அந்த காலத்துல இப்ப கொஞ்சம் அது ஓரளவு குறைவண்டாலும் கடல் பிரயாணங்கள் வெறும் காற்றுலாம் தங்கியிருந்து, காற்று வீசுற பக்கத்துல கூட தங்கிருந்து, திரும்ப புயல்களுக்கு அகப்பட்டால், கடுமையான புயல்களுக்கு கட கப்பலில் போய் கொண்டிருக்கும் போது அகப்பட்டால் அது ஒரு பெரிய ஒரு அபாயகரமாகத்தான் அந்த காலத்தில் இருந்து. இன்றைக்கு அதே அபாயம் ஓரளவுக்கு இன்றைக்கும் இருக்கு. அதே மாதிரி வேறு வேறு அபாயங்கள் எல்லாம் மனுஷனுக்கு இன்றைக்கும் இருக்கு. எனவே செயற்கையினால் மனிதன் எவ்வளவு இந்த உலகத்தை மாட்டி கொண்டு போனாலும் கூட அவனால் இயற்கையை விட்டு, இயற்கையுடைய அபாயங்களை விட்டு முழுமையாக தப்பித்துக் கொண்டது சாத்தியமில்லை என்ற உண்மையைத்தான் அல்லாஹ் அந்த வசனங்களூடாக இதில் சொல்ல வந்தான். அப்படியாக இருந்தால் அது காப்பாற்றப்படுவதாக இருந்தால் ரெண்டு காரணம். ஒன்று, அவனுக்குடைய ஆயுள் இன்னும் நீடித்து அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறார், மத்தாஅன் இலாஹி, அல்லது அல்லாஹ்வுடைய அருள். ஏன் அப்படி ரெண்டு சொன்ன?
சில மனிதர்கள் அபாயங்களுக்குள்ளால் அகப்பட்டாலும் தப்புவான், மோசமான மனுஷனாய்ப்பான், அப்பவும் தப்பிடுவான். ஏன் தப்பினான்? அவனுக்கு தான் சொல்ற மத்தா உன்னில அஹீன்னு சொல்லி அந்த காலத்துக்கு அவனுக்கு அனுபவிக்கிறேன்னு அல்லாஹ் எழுதியிருக்கிறான், இன்னும் கொஞ்சம் காலம் வாழலாம். இன்னொரு மனிதன் தப்புவான், அவன் ஒரு நல்ல மனுஷன். அப்ப அவனை சொல்லுவோம் என்னது, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக தப்பினான்னு சொல்லுவோம், ரஹ்மத்தன் மின்னா சொல்லுவோம். அந்த ரெண்டு கருத்து படத்தான் அல்லாஹு ஆலம் அந்த வசனத்தை அல்லாஹு தாலா இல்லா ரஹ்மத்தன் மின்னா ஒ மதா அன் இலா ஹீன் என்று அமைத்திருக்க கூடும். இதோடு இந்த பகுதி முடிஞ்சு. இந்த இன்னொரு துண்டு, இது பொது வசனம், இது ஒரு பொது வசனம். அதாவது நாங்கள் இதை பிறகுதான் பார்க்கணும், என்ற கொஞ்சம் கூட விளங்க வேண்டிய பாது சும்மா தொடங்கி வைப்போமே, விளங்குறதுக்கு டைம் கொஞ்சம் மோணும், ஒரு பத்து நிமிஷம் ஆகுமே, அதனால் இதில் நிப்பாட்டுவோம். இன்ஷா அல்லாஹ் வாரக்கிழமை பார்ப்போம். உங்களுக்கும் இந்த வாக்குத்தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். நாங்கள் இந்த ஆயத்துக்கு வரோம். இதுதான் நாங்கள் தொடங்கி வச்சது நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஞாபகமாக தொடங்குற நேரமும் இதே மாதிரி ஒரு ஆயத்து வந்தது. ஒமா தஅதீஹிம் மின் ஆயத்தின் மின் ஆயாத்தி ரப்பிஹிம் இல்லா கானு அன்ஹா முஅரிதீன் என்று முன்னாலேயும் தொடங்குற நேரம் ஒரு ஆயத்து வந்தது.